ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபரீத முடிவு வந்து எடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நிறைய நிகழ்வுகள் நடந்தது. அதாவது சௌந்தர்யா, அன்ஷிதா, விஷாலை பற்றி பேசியது, அப்புறம் வந்து சௌந்தர்யாவுடைய சீன்ஸ்லாம் வந்து லைவ்ல கட் பண்ணது, ரயானும் சௌந்தர்யாவும் டிஸ்கஸ் பண்ணுற விஷயங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பவித்ரா வந்து முத்துக்குமரனுக்காக கேமராவில் பேசினது, இந்த மாதிரி சின்ன சின்ன டாபிக்ஸாக வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறு பண்ணிட்டான் அப்படின்றதற்காக பிக் பாஸ் வந்து வச்சு செய்கிறாரு. அதாவது அவன் வந்து விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் போதும், அதோட முடிஞ்சிருச்சு. சரியா? கேமை வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு ஒன்றும் தெரியாமல் நடிச்சிட்டு இருந்தார் முத்து. அது வந்து பிக் பாஸ் பார்த்துட்டு செம்ம காண்டாயிட்டாரு. ஒன்று என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி நீ கேப்டன்ஷிப் டாஸ்க் வந்து ரத்து, உங்களெல்லாம் பேச முடியாது, முடிஞ்சு போச்சு, நீ உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ட்டார். அதுக்கடுத்து வந்து முத்துக்குமரன் அவர்கள் எஃபர்ட் போட்டார். இந்த மாதிரி பாஸ் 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 அப்படின்ற மாதிரி, sorry boss boss sorry boss boss sorry boss அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருந்தார். அங்கே பேசினார், கார்டன் ஏரியாவில் பேசினார், பாத்ரூமில் பேசினார், உள்ள டைனிங் டேபிள் கிட்டே பேசினார், எல்லா இடங்களிலும் போய் சாரி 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 சாரின்னாரு. பட் ரிப்ளை வரல. பையன் ரொம்ப உடஞ்சி போயிட்டான். அவனால் வந்து எதுவுமே பேச முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா கிட்ட போய் பேசி கன்சோல் பண்ணி பவித்ரா கிட்ட என்ன ரீசன் அப்படின்ற அந்த உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொன்னார். அதாவது டிஸ்ட்ராக்ட் ஆகிடுச்சு, உன் கூட அப்படியே பேசும் பொழுது அது வந்து நிறையா விஷயங்கள், அதாவது ஆடும் பொழுது நிறையா தோணுச்சு. சரியா? அதாவது கேப்டன்ஷிப் வந்து போன வட்டம் என்னை சப்போர்ட் பண்ணல, அது ஒன்று தோணுச்சு. அடுத்து பவித்ரா 3 தடவை கேப்டன்ஷிப் வின் பண்ணல அப்படின்னு தோணுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த கேம் விளையாட போகிறோம்னு தோணுச்சு. அப்படி பேசுறதுக்குள்ளேயே நீ முடிச்சிட்ட கேமை, ஸோ அது வந்து எனக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. பட் பிக் பாஸ்க்கு வெளியே இருந்து பார்க்குறப்ப எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நின்று சிரிச்சுக்கிட்டு பவித்ராவுக்கு வந்து விட்டு கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. அதை கடைசி வரைக்கும் அக்செப்ட் பண்ணல. அதனால தான் பிக் பாஸ் வந்து வச்சு செய்கிறார் அப்படிங்கிறது தான். இன்னொன்று, பிக் பாஸ்க்கு முத்துக்குமரன் கேப்டன் ஆகணும் அப்படின்ற ஒரு அக்கறையும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன்ட்ட டீசெண்டாக வந்து சொன்னது, நீங்கள் ஒத்துக்கோங்க அப்படின்னா முத்துக்குமரன்ட்ட கேட்டது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணல. ஸோ பிக் பாஸ் காண்டா நீயே வந்து இவ்வளோ அதிக பாயும் போது நான் எப்படி பாய்வேன்ற மாதிரி கடைசி வரையும் கதறிட்டான். பார்க்கறதுக்கு பாவமாக இருந்தது. ஏன்னா ஒரு அக்செப்டன்ஸ் ஏன் இல்லை அப்படிங்கிறது தெரியல. பிக் பாஸ் எதிர்பார்க்கறது அதானே. இப்போ நிறைய பேர் வந்து சொன்னாங்க, முத்துக்குமரன் சப்போர்ட் பண்ணுறவங்களாம் வந்து பிக் பாஸ் தான் அன்ஃபேராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தன் உருட்டுறான்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ போட்டு வச்சிருந்தாங்க. அது எவனத்தில் ஒருத்தன் மீசையை வலிச்சுட்டு ஒருத்தன் உட்காந்து பேசிகிட்டு இருந்தான். ஆக்சுவலாக என்ன பேசியிருந்தான்னா, பிக் பாஸ் வந்து ரொம்ப அன்ஃபேராக இருக்காங்க, அது அவங்க இஷ்டம் எப்படி விளாட்றான்ட்டு. அப்போ அவன் இஷ்டம்னா அப்போ அங்கே இருக்கக்கூடாது பிக் பாஸ் வீட்டில். பிக் பாஸ் ஒரு ரூல் போட்டு ஒரு இது ஆட சொன்னான்னா உன் இஷ்டத்துக்குலாம் விட்டு போக முடியாது. அது கரெக்டாக தான் வந்து ஆடணும். சரிங்களா? அது நீங்கள் ஆடலை அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அன்ஃபிட் தான் நிஜமாவே. ஏன்னா பிக் பாஸ் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. சும்மா உட்காந்துட்டு நான் என் இஷ்டத்துக்கு ஆடுவேன், என் இஷ்டத்துக்கு நான் பாஸ் அப்போ விளையாடவே விளையாடாத, வெளியே நின்று எதுக்கு ஆடுற?
அந்த ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, ஒரு வாய்ப்பு தராங்க, 14வது வாரத்துக்கு முக்கியமான வாரத்துக்கு போகிறேன்றாங்க. அப்போ நீ இஷ்டத்துக்கு நீ பண்ணுற அப்படின்னா நான் நாமினேஷன் போய் மக்கள் சந்திக்கிறேன் அப்படின்ற ஏன் முடிவு பிக் பாஸ்? அப்போ டாஸ்கே ஆடாதன்றேன், டாஸ்க் எதுக்கு வந்து ஆடுறேன்? ஸோ அதெல்லாம் சில்லித்தனமாக இருந்தது. அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பண்ணுறது கரெக்ட். ஆனால் இவ்வளோ தூரம் டிலே பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுது. அதனால் என்ன முடிவு எடுத்திருக்கான் முத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபக் கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது என்ன பேசவே மாட்டாங்க பிக் பாஸ், இதெல்லாம் கண்டிப்பாக பேசுவாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லைண்ணே எனக்கு ஒரு லிமிட் இருக்குண்ணே, எனக்கு அந்த லிமிட்லாம் தாண்டிடுச்சு அப்படின்னா எனக்கு வந்து முடியாதுண்ணே, நான் இங்கே இருக்க முடியாது 30 நாள்லாம், நான் பேசாமல் இப்படியே இருந்தாருன்னா நான் பாட்டு கிளம்பிடுவேன், எனக்கு இன்னும் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு இந்த குற்ற உணர்ச்சியோட என்னால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அங்கேயும் சொல்லிட்டாரு. சரி கூட சாட்டர்டே சண்டே பார்ப்போம் அப்படின்றாரு. சேதண்ணே வந்த பிறகு ஆமாண்ணே அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன், சேதண்ணே வந்தோடனே நான் அவர்கிட்ட கேட்டுட்டு நான் வந்து யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பேசினார். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து இந்த வாய்ஸ் இன்னும் கேட்கல, நம்ம தப்பு பண்ணிட்டோம், திருப்பி அதை திருத்துவதற்கு பிக் பாஸ் அவர்கிட்ட பேசினாரோ இல்லை சேதுபதி ஏதோ பேசினாரோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அவருடைய கேமும் வந்து அடுத்த லெவலுக்கு போகும். Because அவர் ரொம்ப டவுன் ஆயிருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். யாருக்கிட்டையும் ஒழுங்காக பேசல. அன்ஷிதா தான் சாப்பாடு வந்து நைட் வச்சாங்க. எப்பயுமே இப்படியே சோஃபாவில் போய் உட்காந்துருந்தார், ஓரம் ஓரமாக கேமரா பார்த்துட்டு சாரி பாஸ் சாரி பாஸ்ன்னு இருந்தார். இதுதான் முத்துக்குமரனுடைய நடவடிக்கையாக இருந்தது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருந்தது அப்படின்றதுனால பிக் பாஸ் வந்து கூட பேசவும் மாட்டாரு, அப்படியே வந்து அவாய்ட் பண்ணி விட்டுறாரு அப்படிங்கிறத எல்லாத்தையும் பவியும் நோட் பண்ணுறாங்க பக்கத்தில் நின்றுட்டு. ஸோ பவியோடைய அங்கே ஒரு பிரில்லியன்சி வந்து பார்த்தீங்கன்னா, பவி வந்து கேமரா முன்னாடி போயிட்டு, நான் பார்க்குறேன் முத்துக்குமரனை, நீங்கள் எனக்காக பண்ணணும்னு அவசியம் கிடையாது, பட் அவன் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறான், உங்களை வந்து அவன் அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசணும்னு ஆசைப்பட்றான், நீங்கள் ஜஸ்ட் அவங்ககிட்ட வேறு எதுவும் பண்ணாதீங்க, ஜஸ்ட் ஒரு வார்த்தை பேசுங்க முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி, அதுவே போதும், அவனுக்கு நல்ல ஹெவி ஹார்டடாக இருக்கான், லைட் ஹார்டடாக ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ராவுக்கு ஒரு சல்யூட் போடணும். ஏன்னா அந்தளவுக்கு அவங்களுடைய மனசு அப்படின்றது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா அவங்ககிட்ட வாங்கி கையை கொடுத்து தடையை கொடுத்து நீ அழுது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு சொல்லும் போதெல்லாம் செமையாக இருந்தது, சரிங்களா. ஆனால் முத்துக்குமரனுடைய ரீசனிங், அவர் வந்து உடச்சி பேச மாட்டாரு, ஒரு பிம்பம் உள்ளே வந்து இருக்குது முத்துக்குமரனுக்கு, அது வெளியே வந்தால் பயங்கரம் பயப்படுறாரு, அது மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு பார்க்குறாரு, அதனால தான் இது ரொம்ப ஹைட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுது. ஸோ அப்படி இருக்கிறவங்க பிக் பாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். உள்ள ஒரு முகம் வச்சுக்கிட்டு வெளியே வந்து இப்படி காட்டுறவங்க, அப்படி நடிக்கிறவங்களாம் வந்து சீக்கிரம் எக்ஸ்போஸ் ஆவாங்க. முத்துக்குமரனுக்கு அதுதான் வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசிட்டு இருந்தார். ஸோ பவித்ரா இதுதான் வந்து வேண்டுகோள் விடுத்தாங்க, அந்த மாதிரி எனக்கு எப்படியாச்சும் நான் பார்க்கணும், அவரை பார்த்து பார்க்கலன்னு பரவாயில்ல பேசுங்க அப்படின்ற மாதிரி பவித்ரா வந்து பிக் பாஸ்க்கு வந்து ஒரு கட்டளை இடுறாங்க. ஸோ அது எப்படி நடக்குது அப்படிங்கிறது தெரியல, சரிங்களா. ஸோ என்ன முடிவு எடுக்க போறார் முத்து, இதுதான் முடிவு. வெளியேறலாம் விட மாட்டாங்க கண்டிப்பாக பிக் பாஸ், அதுக்குள்ளேயும் பேசிடுவாங்க. ஏன்னா ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்லாம் வெளியேற மாட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு பயம்தான், ஏதாவது இந்த 90th டேல தர்சன் விசித்ரா அந்த மாதிரி வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது போகிற மாதிரி இவன் அப்படியே டவுன் பண்ணி கூட அனுப்பி விட்ருவாங்களோங்கிறது ஒரு பயமும் இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒன்று, சரியா. அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சௌந்தர்யாவும் அன்ஷிதாவும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சும்படிச்சுக்கிறாங்க. விஷாலை பற்றி சௌந்தர்யா பேசும் பொழுது, அதாவது அன்ஷிதா போய் சொல்ல மாட்டாங்க, சௌந்தர்யா நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. அடுத்து விஷாலை பற்றி பேசும்போது விஷால் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அவனுக்குள்ளே ஒரு டேலண்ட் இருக்குது, எப்படியோ பேசி பேசி ஒரு மாதிரி பண்ணி அவன் வந்து டேலண்ட்டையும் காட்டி வந்துடுறான். பட் அவனுக்கு என்ன எனக்கு கோவம் அப்படின்னா, அவன் வந்து எனக்கு ஒரு மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கு என்ன விஷயம்னா, அவன் வந்து கப்பு ஜெயிக்கிறப்ப என்ன சொன்னான்னா ஃப்ரெண்டுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னா, அதே மாதிரி அருண் வந்து கப்பு எடுத்து அவன்கிட்ட கொடுத்துருவேன்றான். இது எனக்கு என்னமோ அவனை பார்த்தாலே எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் இவன் இப்படி சொல்லும் பொழுது இவன் வந்து இண்டிவிஜுவலாக விளையாடல, ஃப்ரெண்டுக்காக விளையாடுறான் அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஏமா அதுவே அவன் ஸ்ட்ராட்டஜி, விஷாலோட ஸ்ட்ராட்டஜி அப்படி தானே பண்ணுறான் எல்லாருக்கிட்டையும். தர்சிகா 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 தான் சௌந்தர்யா அப்படி தானே அவனும் போகிறான். ஜெஃப் மாதிரி தானே அவனுடைய பிளே. ஜெஃப் என்ன இன்னும் கொஞ்சம் நல்லா தடவுவான், அவன் வந்து கொஞ்சம் தள்ளி இருந்து தடவுவான், அவ்வளோதான் மேட்ரு. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அதான் சௌந்தர்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, டாஸ்க்லாம் நான் ஃபுல் எஃபர்ட் போடுறேன், பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், கான்ட்ரிபியூஷன் பண்ணுறேன். இது எதுவுமே பண்ண மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரியுதா சௌந்தர்யா பண்ணியிருக்காங்களா அவ்வளோ? எனக்கு தெரியல. அப்புறம் வந்து சௌந்தர்யா சொல்லிட்டு இருக்கும் பொழுது அதெல்லாம் அப்படி இருக்கப்ப இவங்க ஈஸியாக விட்டு போயிடுறாங்க அப்படின்றாங்க. என்னமா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் டாஸ்க் பண்ணார்ல விஷால், அப்போ வந்து சரியா என்கிட்ட பேசவே இல்லைன்றாங்க. ஏங்க மேனேஜர் டாஸ்க்கு அவனுக்கு பிடிக்கவே இல்லை, அதனாலே அவன் பண்ணவே இல்லை, அவன் யார்ட்டையும் பேசல அப்படின்ற மாதிரி வந்து சௌந்தர்யா வக்காலத்தை வாங்கி சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுதான் நடக்குது. சரி, அதே மாதிரி சௌந்தர்யா மற்றும் ஜாக்குலின் ரயான் பற்றி பேசினது, அதாவது சௌந்தர்யா ரயானும் ஜாக்குலின் பற்றி பேசினது எபிசோடில் வரல பார்த்தீங்களா? வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க, அந்த ரெட் கார்பெட்டு அவள் இப்படி நினைக்கிறா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாமினே அவள் வந்து நடிக்கிறது, அப்புறமா ஜாக்லின் வந்து அவருடைய பித்தலாட்டங்கள், அவள் எப்படி மாறுறா, எப்படி பேசுகிறா, எப்படி வந்து பழகுறா அப்படின்ற எல்லா விஷயங்களையும், அதாவது ஒரு பாய் ஃப்ரெண்ட்லாம் வந்து கிடச்சான்னா அவங்ககிட்ட வாழ்றது கஷ்டம் அப்படின்ற மாதிரி அவளை பற்றி ரொம்ப டவுன் பண்ணுறாங்க. ஏன்னா கேட்டால் ஃப்ரெண்டுன்றாங்க, ஃப்ரெண்டுன்னு பின்னாடி வச்சு பயங்கரமாக பேக் பைட் பண்ணுறாங்க. அதே முத்துக்குமரன் அழுதார்ல, அதையும் வந்து இது வந்து ஓவராக கலாய்ச்சிருந்தாங்க. என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்கான், டைட்டில் வின்னர்னா பெரிய கொம்பா அவன், என்ன எப்படி கிரியேட் பண்ணுறான் ஒரு சீன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு சவுண்ட் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது எதுவுமே வரல, சவுண்ட் அப்படியே கட் பண்ணி எபிசோடில் அதை காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஜாக்லின் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பற்றி ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. அதாவது மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா ரயான் கிடையாதுன்றாங்க, ரயானுக்கு அது வாய்ப்பு கிடையாது அப்படின்றாங்க. இல்லை அது இனி எதுவும் தானே சொல்லியிருக்காரு, இது இருக்குது இது எதுவும் இல்லை, அதுவும் இனி எதுவும் கிடையாதுன்ற மாதிரி தான் மீன் பண்ணாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து எனக்கு ஒரு பெர்செப்ஷன் இருக்குது, நான் பார்க்குறேன், யார் எவிக்ட் ஆகலாம் அதை வச்சு நான் முடிவு பண்ணுவோம், சண்டே சொல்கிறேன் அப்படின்றாங்க. அது என்ன பெர்செப்ஷன் தெரில. அதே மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறாங்க, கேப்டனாக உன்னை எதிர்பார்க்குறாரு பிக் பாஸ், நீ பண்ணியிருக்கணும்ட்டு, அதனால தான் அவர் கோவப்பட்டு உன்னை உரிமையாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் பேசியது நல்லா இருக்கு. அடுத்து தீபக் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும் பொழுது மஞ்சரி எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க்கு இல்லைன்றாங்க. உங்களுக்கு எதிராக ஃப்ரீ டாஸ்க் சும்மா இருங்கடா, உங்களுக்கு வேற மாதிரி டாஸ்க் வைக்கிறேன், ஃப்ரீ டாஸ்க்கே உங்களுக்கு கிடையாது இந்த சீசனுக்கு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா ஆம்பளை பொம்பளை தானே சொன்னாங்க உள்ள இறங்கும் போது, அந்த மாதிரி ஃப்ரீ டாஸ்க் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றாரு. யாரையும் அது கண்டென்ட் அவங்க யோசிக்கலாம், இவரே தான் கண்டென்ட் கொடுத்துட்டா போல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ தான் கைஸ் நடந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.